கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, சதுர்த்தி திதி, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், அதுலேயும் கிருத்திய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். மூலா நட்சத்திரம்ங்கிறது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. குலதெய்வ தோஷம் எந்தெந்த ஜாதகங்களில் இருக்கிறதோ அந்த ஜாதகங்களில் பார்த்திங்கன்னா மூலா நட்சத்திரத்துக்கு மேலே ஒரு கிரகம் நின்றுன்னு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி நின்ற நட்சத்திரம் கேது அப்படின்னா வீட்டில் பெரியவங்கனால தோஷம் ஏற்பட்டிருக்கு குலதெய்வத்துக்கு அப்படின்னு அர்த்தம். புதன் நின்ற நட்சத்திரம் கேத்துன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி மூலா நட்சத்திரங்கிறது இது. ஆனால் அந்த மூலா நட்சத்திரங்கிறது கேதுவோடைய நட்சத்திரமாக இருந்தாலும் இன்றைய நாள் அந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் பிரயாணம் செஞ்சிட்ருக்கு. ஸோ பெரிய சூப்பரான பலன்கள்னு சொல்ல முடியாது. பட் அதோடைய பலன்கள் ஒன்று ஒன்று இதுலேயும் மாறுபடும். ஸோ அது என்னென்ன பலன்கள்னு ஃபஸ்ட்டு நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் பிரயாணங்களில் கவனம் தேவை. உள் உணர்வுகளில் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாத மனக்கசப்புகள், வாக்குவாதங்கள் வீட்டில் பெரியவங்களோட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஹீட்டு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் தேவை. அடிவயிறு, உஷ்ணம், கெமிக்கல் இம்பேலன்ஸ், உடம்புல வந்து ஒரே ஒரு சத்து மட்டும் அதிகமாக இருக்கும், அது ஒன்று. அதே மாதிரி தெரியாத நபர்கள், வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக உங்கள் லைஃப்பில் எந்த காரியங்கள் நடந்தாலும் இன்றைய நாள் அவசரப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அதுதான் உங்களுக்கு எதிராக வேலை செய்யும். அதை மட்டும் பார்த்துங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய 7ஆம் பாவகத்தில் தான் இன்றைய நாளுடைய சந்திரன் பிரயாணிக்கிறார். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்கள் மூலியமாக சட்டுன்னு டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய ஆளெல்லாம் ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி தான் இருப்பாங்க, ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு பேர் வழிகளாக இருப்பாங்க, டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டு மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணும்பொழுது இன்றைய நாள் கோபத்தாபங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் கவனம் தேவை, அக்கறை தேவை. விரக்தி மனப்பான்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. குழந்தைகிட்ட பேசும்போது அரவணைப்பாக பேச வேண்டும். ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணைக்கு ஏதோ இடத்துல இன்றைய நாள் உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகும். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறச்சு நீங்கள் இன்றைய நாள் சண்டை போடாமல் இருக்கணும். வீட்டில் குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப முக்கியமான பண வரவுகள் வரவேண்டி இருந்தது தள்ளி போய் வரும், டிலேவாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திரிசூலி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மன கிளேசங்கள், மனசில் கன்ஃபியூஷன், ஏதோ ஒன்று தேவையில்லாமல் கன்ஃபியூஷன், குழந்தைங்க மூலியமாக நிறைய டென்ஷன், குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் பிரச்சனை வருவது, காதில் ஃபுல்லாக நீர் கோத்துக்கிறது, ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் முகத்துலலாம் சின்ன சின்னதாக கட்டி வரக்க வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்களில் கவனம் தேவை. இன்றைய நாள் எந்த விஷயமா இருந்தாலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். சொந்த பந்தங்கள் மூலியமாக பிரச்சனை. ஒரு சில பேருக்கு பிபி டக்குன்னு எகிரும், அதனால் அதை மட்டும் பார்த்து கரெக்டான மெடிசன் எடுத்துக்கங்க. பிளான்ஸ் எதுவும் வெளியே சொல்லாதீங்க, உடனே ஆஃப் ஆகிடும். நிறைய சங்கடங்கள், உள் உணர்வுகள், உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்டர்பர்சனல் விஷயங்கள்லாம் வந்து வெளியே இன்றைய நாள் போகாமல் பார்த்துக்குங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிவப்பு நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. ரொம்ப முக்கியமாக system, IT, software, communication, testing சம்மந்தப்பட்ட உத்தியோகிகளுக்கு நல்லாயிருக்கும். அது அத்தனை பேருக்கு இன்றைய நாள் ஏதோ மனசில் ஒரு சின்ன விரக்தி இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக வண்டி வாகனங்களில் பிரேக்கு, கிரச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனம் தேவை. தொண்டையில் சூட்டு கட்டிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் பேசாமல் மௌன விரதம் இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைய நாள் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து மற்றவங்களை கண்டிப்பாக இடிக்கும், பயங்கரமான டென்ஷன் உருவாக்கிறோம். அவங்க ஏன்டா பேசணும்னு அப்படிங்கிற இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும். இன்னொன்று ரெண்டாம் பாவனை குடும்பஸ்தானம். ஸோ குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்னால பிரச்சனை வரும், கவனம் தேவை. தேவையில்லாத மன கிளேசங்கள், டென்ஷன்லாம் கம்மி பண்ணிக்கணும். மருந்து மாத்திரைக்காக இந்த நாள் செலவு பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய பிராயசித்தமாகவே மாறிடும். மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே இருக்கும். வீட்டில் மூத்த பெண்களால் டென்ஷன், ப்ரெஷர், நம்மளுடைய உள் உணர்வுகளில் டிஸ்டர்பன்ஸு, ஏதாவது ஒரு சைக்கலாஜிக்கல் இம்பேலன்ஸ் என்னால் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் எந்திரிச்சோன்னா விநாயகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. பெரிய காரியங்கள்லாம் இந்த நாள் எடுத்து பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஸ்லோவாகவே இருந்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு கால் பாதங்களில் வலி வேதனைகள், பிரயாணங்களில் தடை தாமதங்கள். ஒரு சின்ன ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட வீட்டில் ஏதாவது ஒரு அழுகிறது, ஓன்னு அழுகிறது, இல்லை சண்டை போடுறது, நம்ம சொல்லக்கூடிய எண்ணங்களுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் வேலை செய்கிறது, இந்த மாதிரி சண்டை மூட்டி விட்டு அழகு பார்ப்பான் யாருன்னு பார்த்தான்னா களி. ஸோ இதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். இரவு நேரத்தில் பயணம் தவிர்ப்பது நன்று. நிறைய பேருக்கு உடல்நிலைகளில் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக பெரிய ஆதாயங்கள், பெரிய வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மூத்தவங்க இருப்பாங்க, மெயினாக வேறு மொழி பேசக்கூடியவங்க இருப்பாங்க. அவர்கள் மூலியமாக எதிர்பாராத லாபம், எதிர்பாராத செலவு, எதிர்பாராத தன லாபம், இந்த எல்லாமே நடக்கும். ஆனால் எல்லாம் கூட்டு களவாணிகளாக இருப்பாங்க. யாருக்கிட்ட என்ன பேசினாலும் மற்ற இடத்துக்கு போயிடும். ஆனால் ரகசியங்களை இந்த நாள் நண்பர்களிடம் கூறாமல் இருப்பது, முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்த்து கவனமாக பண்ணுறது பெட்டர். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அத்துணையுமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். எந்த மாதிரி வாய்ப்புகள் வரும்னு யாருக்குமே தெரியாது, ஆனால் அந்தளவுக்கு வரும். ஃபஸ்ட்டு விஷயம், வேலையில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. வேலையில் வந்து விட்டு போயிடலாமான்னு தோணும். இருக்கிற வேலையில் நிறையா டென்ஷன் குடைச்செல்லாம் கொடுத்துட்டுருக்கும். தேவையில்லாத மன கஷ்டங்கள், மன கிளேசங்கள் ஏற்படும். கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று, முக்கியமானது. இன்னொன்று, மாமியாருடைய உடல்நிலைகளில் அக்கறை தேவை. மற்றபடி இந்த நாள் மூத்த பெண்களிடம் பேசும்பொழுது கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேத்து மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரி, இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஹோ ஆஹோலாம் சொல்ல முடியாது, பெருசாக இல்லை, ஆவரேஜாக இருக்குது. அதனால் அனைவருக்கும் இன்றைய நாள் நல்ல ஒரு கடவுள் மனசாந்தி கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.